Hi friends, welcome to our channel. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்திருக்கு எனக்கு. ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்துச்சு, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மாவே இருக்குமே, சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதாவது வீட்டிலே இருந்து e commerce business வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ பிளானு. மீஷோவில் வந்து ப்ராடக்டெல்லாம் செல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக நாளைக்கு வந்து ப்ராடக்ட் எல்லாம் நாளைக்கு தான் வாங்க போகிறோம். பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோயிலில் போய் அர்ச்சனை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா என்னோடய பிஸ்னஸ் நல்லபடியாக ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ நம்ம பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது, எப்படி ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதை எல்லாமே வந்து பாருங்கள். இப்போ வாங்க கோயிலுக்கு போயிடலாம்.
இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில், சிவன் கோவில் தான். இது இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. இது கும்பாபிஷேகம் வச்சு இப்போ 1 வீக் தான் ஆகுது. ஸோ இந்த கோயிலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ நிறைய க்ரௌடு இருந்துச்சு. சண்டே அதுமா யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். நாங்கள் போகும்போதே இப்போ காலையில் ஒரு 12 மணி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே நிறைய கூட்டம்லாம் இருந்து அபிஷேகம் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஓங்கி அடி நல்லா உடையணும்.
சொல்லுங்க பேரு, கோத்திரம், நட்சத்திரம், ராசி. ரஞ்சிதானாம் சத்யானாம் மிதுனராசோ ஜாதஸ்ய சிம்மராசோ ஜாதஸ்ய வியாபார அபிவிருத்தியர்த்தம் க்ஷேத்திரநாயக ஸ்ரீ பிரமராம்பிகா சமேத மல்லிகார்ஜுன சுவாமினः.
அடுத்து அன்னதானம் போடுறாங்க, வாங்க சாப்பிடலாம்.
இப்போது இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் வந்து நம்ம ஊர்லலாம் பொங்கல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் 48வது நாள் கொஞ்சம் விசேஷமாக பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கே 48 நாளைக்கு வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஸ்பான்சரில் வந்து டெய்லியுமே அன்னதானம் நடக்குதுங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரதோஷம் அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க.
இப்போது அர்ச்சனை எல்லாம் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லபடியாக சூப்பராக நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்மளோட பிஸ்னஸ் சம்மந்தமாக அடுத்தடுத்து வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன் என்னன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.